முக்கிய செய்திகள் அறுபது விழு அளவுக்கு மக்கள் குப்பைகளை தரம் பிரித்து கொடுப்பதாக சென்னை மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார் குப்பைகளை நீர்நிலைகளில் கொட்ட வேண்டாம் குப்பை தொட்டியில் கொட்ட வேண்டும் என பொதுமக்களுக்கு அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார் குப்பையிலிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட மறுசுழற்சி செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களை பார்த்தால் அழகாக இருப்பதாகவும் அவர் கூறினார் உள்ள வர்த்தக மையத்தில் தமிழ்நாடு மற்றும் பிளாஸ்டிக் மறுசுழற்சியால் ஏற்படும் நன்மைகள் குறித்து நான்கு நாள் கண்காட்சி அவர் திறந்து வைத்தார் ஜூன் பதினான்கு முதல் பதினேழு வரை காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை இக்கண்காட்சி நடைபெறும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பிரத்யேகமாக இந்த கண்காட்சி பார்வையிட ஏற்பாடு செய்யப்பட்டது தமிழ்நாடு பிளாஸ்டிக்ஸ் அசோசியேஷன் வந்து மதிப்புரிய திரு சுவாமிநாதன் சார் அவர்களும் திரு சேகர் சார் அவர்களும் அவர்களோட கூட நாங்கள் மிகப்பெரிய ஒரு எக்ஸிபிஷன் நாள் நடக்கக்கூடிய இந்த எக்ஸிபிஷனை குறிப்பாக இதில் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா மாணவ செல்வங்களுக்கு வந்து இந்த பிளாஸ்டிக்ஸோட பற்றி உள்ள நிறைய கருத்துக்கள் இருக்குது அந்த பிளாஸ்டிக்ஸை எப்படி ரீயூஸ் பண்ணி ரீசைக்கிள் பண்ணணுங்கிற அந்த கன்செப்டில் வந்து முழுமையாக இது வந்திருக்கு டிஸ்போஸ் பண்ணுறது எப்படி செக்ரிகேஷ் பண்ணுறது எப்படி ரீசைக்ளிங் அதே மாதிரி பிளாஸ்டிக் பற்றி உள்ள ஒவ்வொருத்தருக்கும் ஒப்பீனியன் எல்லா நம்ம என்ன நினைக்கிறோன்னா பிளாஸ்டிக்ஸ்னால் சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக்ஸ் நம்மளோட பல கெனால்ஸில் பார்க்கும்பொழுது அது அறுவருப்பாக இருக்குது பட் அதே பிளாஸ்டிக்கை நீங்கள் பெருங்குடியில் பார்த்தீங்கன்னாக்கா கம்ப்ளீட்டாக நம்ம மெட்டீரியல் ரிக்கவரி பண்ணி கம்ப்ளீட்டாக அதை வேற ஒரு புற ஸ்கூல் பெஞ்சாவோ இல்லை அட்ராக்டிவ் டேபிள்ஸாவோ ஏன் நம்ம டீஷர்ட்டாக மாற்றுறதும் ஷூவாக மாற்றுறதுக்கான டெக்னாலஜி இப்போ இருக்கும் பொழுது கன்செப்ட் வந்து இந்த ஒரு இதை நம்ம பயன்பாட்டிலேருந்து குப்பாய்க்கு போ போகாமல் தெருவில் வீசாமல் செக்ரிகேட் பண்ணி அதை பயன்படுத்தணும் மாநகராட்சியில் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பது மெட்ரிக் டன் டெய்லி குப்பை வருது நம்ம கொட்டக்கூடிய இடங்கள் ரெண்டே ரெண்டு இடங்கள் தான் இருக்குது கொடுங்கையூர் பெருங்குடியிலையும் ரொம்ப லிமிட்டட் டைம் பீரியடுக்கு தான் சொல்ல கொட்ட முடியும் அதில் வெட் வேஸ்ட் வந்து ஒரு ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் இருக்குது ட்ரை வேஸ்ட்டுங்கிறது நாற்பது பர்சன்ட் இருக்குது இன்னர்டெல்லாம் இருக்குது பிளாஸ்டிக் மிக் மிகவும் கம்மியாக ஒரு வைஸ் கேஜி வைஸ் கம்மியாக இருந்தால் கூட டேமேஜ் வைஸ் ரொம்ப ஹெவி டேமேஜ் பண்ணோம் பட் அதே நேரத்தில் அதே பிளாஸ்டிக்கை சுழற்சியில் நம்ம பயன்படுத்தினா பல்வேறு பயனுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது தான் இந்த கல்தரங்கோட கன்செப்ட்டு அதில் மிக சிறப்பாக இந்த மாணவ செல்வங்களுக்கு எப்படி செக்ரிகேட் பண்ணோம் அதே மாதிரி இதில் மற்ற மாற்று என்னென்ன பொருட்கள் தயாரிக்கலாம் இன்னொன்று நிறைய தரம் இப்போ மாற்றணும் அந்த காலத்தில் ஒன்லி ரோடுக்கு நம்ம தார் ரோடு போகிறதுக்கு யூஸ் இருந்தோம் இப்போ பல வழிகளுக்கு இப்போ சென்னை மாநகராட்சியிலே நம்ம வெளியில் வச்ச பெஞ்செல்லாம் வந்து ரீசைக்கிள் பிளாஸ்டிக்ஸில் தான் வச்சுருக்கோம் ஸ்கூல் பெஞ்ச் வச்சுருக்கோம் ஷூஸு ட்ரெஸ்ஸு ஏன்னா முழுமையாக செய்யக்கூடிய ட்ரெஸ்ஸு அதே பிளாஸ்டிக் மூலமாக நமக்கு பண்ணுறது அந்த மாதிரி முந்நூறுக்கு மேற்பட்ட ஸ்டால்ஸ் உள்ள இருக்காங்க ஸோ டெஃபினெட்லி இதை ஒரு தொழிலாகவே மாற்றி நம்ம மாநகராட்சி குப்பை கம்மியாவதற்கும் பிளாஸ்டிகோட பர்செப்ஷன் மாறுவதற்கும் இது எதுவும் இருக்கும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு ஐ சுவா சில்ட்ரன்ஸுக்கு வந்தால் அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு இப்போ நம்ம எல்லாருமே என்ன பண்ணுறோம் ஜீரோ ஒன் இல்லை கம்ப்ளீட்டாக ஏர் போர் இல்லை எதர் போர் அப்படின்னு இல்லாமல் இந்த பிளாஸ்டிக்கு மருத்துவத்தில் இருக்கு இண்டஸ்ட்ரியில இருக்கு பல்வேறு துறைகளில் இருக்கும் பொழுது சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக்ஸை பேன் பண்ணியிருக்காங்க அரசு நம்ம பட் அது இல்லாத பிளாஸ்டிக்ஸை நம்ம என்ன பண்ணுவோம் ஸோ அதை ரீசைக்கிள் பண்ணி அதோட கவரை வச்சு என்ன பண்ணுறது அதோட பாட்டிலை வச்சு என்ன பண்ணுறது மற்ற க அனுமதிக்கப்பட்ட பிளாஸ்டிக்ஸை வச்சு என்ன பண்ணுறது குப்பை கொட்டும் வளாகத்தில் போகாமல் பண்ணக்கூடிய இது இப்போது உங்கள் எல்லாேருக்கும் நான் சொல்கிறேங்க மாதவரத்தில் நம்ம ஒரு ஃபர்னஸ் ஆயிலும் க ஒரு கார்பன் பிளாக்ஸ் பண்ணக்கூடிய தொழில் இருக்குது மாதிரி இங்கே பல்வேறு எக்யூப்மெண்ட் இருக்கும்போது பல தொழில் முனைவோர் இந்த மாதிரி அந்த யூஸ்டு பிளாஸ்டிக்ஸை தேடி வருவாங்க இப்போ நமக்கே மும்பை டெல்லியிலேருந்து அவன் வந்து பிளாஸ்டிக் எங்களுக்கு கொடுங்க கொடுங்கன்னு கேட்குறாங்க ஸோ நம்ம அது வந்து பிளாஸ்டிக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு இன்புட் டு டெவலப் மெனி ரீசைக்ளபுள் அண்ட் என்வாயன்மெண்ட்லி சஸ்டெயினபிள் ஃப்ரெண்ட்லி ப்ராடக்ட்ஸ் அதுதான் அதே மாதிரி சிங்கிள் யூஸ் அண்ட் த்ரோ பிளாஸ்டிக்கை தவிர்க்கறதுக்கும் நம்ம பண்ணோம் இப்போ பல ஆலயங்கள் முன்னாடி நம்ம பூக்கோ இதுக்கோ யூஸ் படுத்தாமல் அதை போகிற பொட்டம்போக்கில் அரும்பாக்கம் கெனால் அதில் போடும்போது அது போய் பிளாக் ஆகுது ஸோ இது ஒரு நல்ல விழிப்புணர்வுக்கான இது தேவையான பர்செப்ஷன் பிளாஸ்டிக் பற்றி ஒரு எக்ஸ்ட்ரீம் பர்செப்ஷனை மாற்றுவதற்கான கரு க எக்ஸிபிஷன் டெஃபினட்டாக அந்த விஷுவலாக பார்க்கும்போது நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் வருது